நம்ம டே டு டே லைஃப்ல நம்ம வந்து அதிகமாக ஃபேஸ் பண்ற பிரச்சனை எல்லாருக்குமே பல் கூச்சம். ஏதாவது சூடாக குடிச்சாலோ சில்லுன்னு சாப்பிட்டாலோ ஒரு அதிகமான பல் கூச்சம் வருதுன்றது கம்ப்ளைண்ட் எல்லாருக்குமே இருக்கும். முதல்ல ஏன் பல் கூச்சம் வருதுன்ற காரணம் பார்த்தீங்கன்னா, பல்லு வந்து ரொம்ப அழுத்தி தேய்க்கிறதுனால பல்ல வந்து சர்வைக்கல் அப்ரேஷன் சொல்லி அந்த இடத்துல ஈருக்கும் பல்லுக்கும் இடையில உள்ள அந்த ஜங்ஷன்ல பல்லு தேய்கிறதுனால உங்களுக்கு வந்து பல் கூச்சம் வரும். ரெண்டாவது, அந்த ஈர் இறங்கினாலோ அந்த பல்லுனுடைய அந்த வேர் வந்து வெளியில தெரியும். அப்ப அப்போ வந்து அந்த சிமெண்டம்ன்றது ஒன்று போய் அந்த உள்ள இருக்க டென்டின் வந்து வெளியில எக்ஸ்போஸ் ஆகும். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா, இது வந்து ஒரே ஒரு பல்லு மட்டும் தான் எனக்கு கூசுது, மற்ற பல்லாம் எனக்கு கூசலன்னு சொன்னீங்க அப்படின்னா அந்த பல்ல சொத்தையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா ஏதாவது அழுத்தி ஒரு பொருள் கிடைக்கிறப்போ கிராக் ஆனா அப்போ கூட உங்களுக்கு அந்த பல் கூச்சமானது வர வாய்ப்பு இருக்கு. எப்ப எனாமல்ல இருந்து டென்டின் வரைக்கும் உள்ளுக்குள்ள போகுதோ பரவுதோ அப்போ வந்து உங்களுக்கு பல் கூச்சம் ஆரம்பிச்சிடும். அந்த பல் கூச்சம் வர்றப்போ அதை கண்டுக்காம விட்டுட்டு இல்ல வலி வந்தா சும்மா மாத்திரையை மெடிக்கல் ஷாப் வாங்கி போட்டுட்டு விட்டுட்டீங்கன்னா திருப்பி என்ன ஆகும்னா அந்த சொத்தை வந்து சும்மா ஏதாவது பரவ ஆரம்பிக்கும் இல்லையா, அது நரம்பு வரைக்கும் போய் மறுபடியும் உங்களுக்கு வலி கொடுத்து அது வந்து அந்த பல் கூச்சமானது வலியா மாறி நீங்க வந்து டென்டிஸ்ட் கிட்ட போயிட்டு ரூட் கேனல் பண்ற மாதிரி ஆயிரும். பல் எனாமல் தேஞ்சிருச்சுன்னா திருப்பி எனாமல் உருவாகாது. எலும்பும் சரி ஈரும் சரி ஒரு வாட்டி டேமேஜ் ஆயிடுச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் திருப்பி ரெக்கவர் ஆகாது. நீங்க எவ்ரி சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் இல்லை இயர்லி ஒன்ஸ் நீங்க டென்டிஸ்ட்டை பார்த்து க்ளீன் பண்ணணும். பல்ல சுத்தமாக ஆரோக்கியமாக வச்சுக்கணும். காலையில நைட் ரெண்டு வேளையும் பல் விளக்கணும். ரொம்ப சூடான ரொம்ப சில்லுன்னு இருக்கிற ஐட்டங்களை வந்து தவிர்க்கணும். இப்போ இன்னைக்கு ப்ரெசென்ட் சுச்சுவேஷன்ல பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வயசு பசங்களாம் நிறைய பேர் பல் கூசுதுன்னு சொல்றாங்க. ஸோ அதுக்குண்டான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற ட்ரீட்மெண்ட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.